Tamil Thagaval YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் 2019-2020 கல்வியாண்டில் உங்கள் குழந்தைகளை தனியார் பள்ளிகளில் இலவசமாக சேர்ப்பது எப்போது, அதற்கான சேர்க்கை எப்பொழுது நடைபெற இருக்கிறது என்பது குறித்து இந்த வீடியோவில் பார்ப்போம். வீடியோக்களை போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் இது போல் நம்ம அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோ வந்துட்டு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். 2019 to 2020 கல்வியாண்டில் பொருளாதார அளவில் பின்தங்கிய ஏழைகள் தங்களது குழந்தைகளை எந்தவித கட்டணமும் இல்லாமல் தனியார் பள்ளியில் எல்கேஜி மற்றும் 1ஆம் வகுப்பில் சேர்ப்பது குறித்து மெட்ரிகுலேஷன் பள்ளிகளுக்கான இயக்குனர் எஸ். கண்ணப்பன் புதன்கிழமை செய்திக்குறிப்பில் வெளியிட்டுள்ளார். கடந்த 2019ஆம் ஆண்டு மத்திய அரசு இலவச கட்டாய கல்வி சட்டத்தை கொண்டு வந்தது. அந்த சட்டத்தின்படி அனைத்து தனியார் பள்ளிகளிலும் எல்கேஜி சேர்க்கையில் 25% இடஒதுக்கீட்டை ஏழை எளிய மாணவர்களுக்கு வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்டது. தமிழகத்தில் 2013 to 2014 கல்வியாண்டிலிருந்து ஏழை மாணவர்களுக்கு தனியார் பள்ளிகளில் 25% இடஒதுக்கீடு நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. அதன்படி வரும் கல்வியாண்டில், அதாவது 2019 to 2020 கல்வியாண்டில் சிறுபான்மையற்ற தனியார் பள்ளிகளில் பொருளாதார அளவில் பின்தங்கிய ஏழைகள் தங்களது குழந்தைகளை எந்தவித கட்டணமும் இல்லாமல் தனியார் பள்ளியில் எல்கேஜி மற்றும் 1ஆம் வகுப்பில் சேர்க்கை நடைபெற ஏப்ரல் 22ஆம் தேதி முதல் மே 18ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம். அதாவது ஏழை எளியவர் மக்கள் தங்களுடைய குழந்தைகள், அதாவது எல்கேஜி மற்றும் 1ஆம் வகுப்பு சேர்க்க நினைக்கிறீங்க அப்படின்னா அதற்கான அப்ளிகேஷன் விண்ணப்பம் வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 28ஆம் தேதி வந்து தொடங்குது. அன்று தொடங்குற அந்த விண்ணப்பம் பார்த்தீங்கன்னா மே 18ஆம் தேதி வந்து அவங்க நீட்டிச்சிருக்காங்க. அதனால் இந்த மாதிரி உங்கள் குழந்தைகளை சேர்க்கணும் அப்படின்னா நீங்கள் ஏப்ரல் 22ஆம் தேதி அந்த விண்ணப்பம் வந்து கொடுக்க ஆரம்பிச்சோன்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். விண்ணப்பம் செய்ய தேவையான ஆவணங்கள், அதாவது நீங்கள் வந்து இந்த ஸ்கீமில் வந்துட்டு உங்கள் குழந்தைகளை சேர்க்கணும் அப்படின்னா அது என்னென்ன தேவை அப்படின்னா, முதல்ல உங்களோட குழந்தையோட புகைப்படம் மற்றும் பிறப்பு சான்றிதழ், குடும்ப அட்டை, வருமான சான்றிதழ், இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், ஜாதி சான்றிதழ் கேட்பாங்க. அது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிரிவுகளுக்கு வந்து மாறும். அது நம்ம அப்ளிகேஷனை வந்துட்டு நம்ம சொல்லும் போது அதை பற்றி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் ஃபுல்லாக. அதே போல் நீங்கள் அந்த விண்ணப்பத்தை எங்கு விண்ணப்பிக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விண்ணப்பங்களை இணையதள வழியில் பதிவேற்றம் செய்யலாம். அதாவது விண்ணப்பத்தை வந்து நீங்கள் வாங்கி எல்லாத்தையும் கரெக்டாக ஃபில் பண்ணி ஆன்லைனில் தான் வந்துட்டு நீங்கள் அப்ளிகேஷனை வந்துட்டு நீங்கள் அப்டேட் பண்ணணும். உங்கள்கிட்ட வந்து இன்டர்நெட் வசதி இல்லை அப்படின்னா வந்துட்டு நீங்கள் வந்து டேரெக்டாக போய் இந்த முதன்மை கல்வி அலுவலர், மெட்ரிகுலேஷன் பள்ளிகளுக்கான ஆய்வாளர் அலுவலகம், மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர் அலுவலகம், மாவட்ட கல்வி அலுவலர் அலுவலகம், உதவி தொடக்க கல்வி அலுவலர் அலுவலகம், அனைவருக்கும் கல்வி இயக்க வட்டார வளமை அலுவலகம், இந்த மாதிரி நம்ம சொல்லியிருக்க இந்த அலுவலகங்களில் போயிட்டு நீங்கள் உங்களோட நீங்கள் பூர்த்தி செய்த விண்ணப்பத்தை நீங்கள் டேரெக்டாக ஆன்லைனில் அப்டேட் பண்ணிக்கொள்ளலாம்.
பள்ளிகளில் விண்ணப்பங்கள் பெறப்பட்டால் பெற்றோர்களுக்கு ஒப்புகை சீட்டு வழங்கப்படும். அதாவது நீங்கள் ஸ்கூலில் வந்துட்டு உங்களோட விண்ணப்பத்தை அவங்க வாங்கி வச்சுட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஒப்புகை சீட்டு கொடுப்பாங்க. அதை வந்து எதுக்கு அப்படின்னா உங்கள்கிட்ட இருந்து விண்ணப்பத்தை அவங்க வாங்கிக்கிட்டாங்க அப்படிங்கிறத வந்துட்டு உறுதி செய்வதற்காக ஒரு ஒப்புகை சீட்டை வந்து கொடுப்பாங்க. இந்த விண்ணப்பங்களை பள்ளிகளிலே இணைய வழியில் பதிவேற்றம் செய்யலாம். அதாவது நீங்கள் கொடுத்த விண்ணப்பத்தை நீங்கள் பள்ளிகள் மூலியமாகவே எந்த பள்ளியில் கொடுக்குறீங்களோ அந்த பள்ளியிலே வந்துட்டு அவங்க விண்ணப்பத்தை வந்து ஆன்லைனில் பதிவேற்றம் செய்யலாம்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் ஒவ்வொரு பள்ளியிலும் நிர்ணயிக்கப்பட்ட இடங்களை விட அதிகமான விண்ணப்பங்கள் பெறப்பட்டால் வெளிப்படையான முறையில் குழுக்கள் நடத்தி மாணவர்கள் தேர்வு செய்யப்படுவர். அதாவது ஒவ்வொரு ஸ்கூல்லையும் வந்துட்டு நம்ம பார்த்தது போல 25% தான் இடம் ஒதுக்கியிருக்காங்க. அந்த 25% இடத்துக்கு மேலே வந்துட்டு விண்ணப்பங்கள் பெறப்பட்டால் அதை வந்துட்டு வெளிப்படையாக அவங்க வந்துட்டு அவங்க டேட்டை வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அந்த டேட்டில் வந்துட்டு குழுக்கள் முறையில் வந்து தேர்ந்தெடுப்பாங்க. அந்த அப்ளிகேஷன் எல்லாத்தையும் நம்பர்லாம் எழுதி போட்டு எந்த நம்பரில் வந்து கிடைக்குதோ அந்தந்த விண்ணப்பதாரர்களை அப்ளை பண்ண மாணவர்களை வந்துட்டு அவங்க அவங்க கல்வி நிறுவனங்களை சேர்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. மேலும் வந்து இதை போல் விவரங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு www.dge.tn.gov.in என்ற இணையதளத்தை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அது இந்த வெப்சைட் போய் பார்த்தீங்கன்னா இது சம்மந்தப்பட்ட செய்திகளை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். அது அடுத்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா விண்ணப்பம் பூர்த்தி செய்வது எப்படி அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை எல்லாத்துக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஏன்னா வந்துட்டு ஏழை ஏழை மக்கள் வந்துட்டு நம்ம நாட்டில் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க வந்துட்டு தங்களோட குழந்தைகளை வந்துட்டு கவர்மெண்ட் ஸ்கூலில் மட்டும் தான் படிக்க வைக்க முடியும். அவங்க படிக்க வைப்பதுக்கு வந்துட்டு காசு இல்லை, பணம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்துட்டு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு திட்டம் இருக்கிறதுன்னு நிறைய ஏழை எளிய மக்களுக்கு தெரியாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை எல்லாத்துக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சினா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி நடத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம அடுத்த வீடியோவில் இந்த விண்ணப்பத்தை வந்துட்டு எப்படி பூர்த்தி செய்வதை குறித்து நம்ம ஒரு வீடியோ அப்டேட் பண்ணுவோம். நீங்கள் வந்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் மட்டும்தான் அந்த வீடியோ அப்டேட் பண்ணும்போது அதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு உங்களுக்கு வரும். மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.